ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்துங்க நண்பர்களே. நாங்கள் நலமாவே இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது ராசி பலன்கள் மூலமாக உங்களது காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, உங்களது அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பொதுவான rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா மேஷம் ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஆம் அட் ஐஆம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம துலாம் டுடே ராசி பலன் சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில சுபிட்சத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த ரெண்டு சிம்பிளான ட்ரிக்ஸை நீங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கு நீங்கள் அடைவதற்காக பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 15ஆம் தேதி மார்ச் மாதம் 2023ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்புங்க. இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் சந்திர பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறது மிகச்சிறந்த யோகங்க. மேலும் 6ஆம் இடத்துல சனி பகவானும் இன்றைய தினம் சூரிய பகவான் மிகச்சிறப்பான வகையில் 3 கிரக சேர்க்கையாக இன்றைய தினம் இணைந்துள்ளது. குரு, புதன் மற்றும் சூரியன் ஆகிய 3 கிரகங்களும் இன்றைய மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிற நண்பர்களே. 11ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறார். மிகச்சிறந்த யோகமாக கருதப்படுகிற நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நமது சிம்மராசி அன்பர்களுக்கு கடினமான வேலைகளை கூட மிகச் சுலபமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நிறைந்து காணப்படுவீங்க. மனசுல தைரியம், தன்னம்பிக்கை இன்னைக்கு வேற லெவல்ல அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்கும். மாணவர்களுக்கு ஒரு யோகமான நாள்களுக்கு அதிகமான மதிப்பெண்களை கல்வியில மாணவர்கள் இன்றைய தினம் பெற முடியும். மூத்தவர்கள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது மூத்த உறுப்பினர்கள் மூலமாக ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு இப்பொழுது நல்ல ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால பிரச்சனை தீரும் மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. வியாபாரத்துல இன்றைய தினம் உங்களுக்கு வருமானங்கள் அதிகமாகவே கிடைக்குங்க. தடைகள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்கு. குடும்பத்துல மகிழ்ச்சி, ஒற்றுமை, ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு ஒற்றுமையோடு அனைவருமே இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. குடும்பத்துல இன்றைய தினம் உங்களுக்கு அனைத்து விதமான ஒரு புரிதலும் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கிறதுனால தேவையான உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினம் அலுவலக பணிகளில் இலாக்கா மாற்றங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. திருமண முயற்சிகள் இப்பொழுது சிறப்பாக கைகூடுங்கிறதுனால அதுக்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் குடிக்கும் பொழுதும் சாப்பிடும் பொழுதும் அந்த உணவுப் பொருட்கள் மீது கொஞ்சம் அக்கறையோடு இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போது அது முழுவதுமாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பணம் சம்பாதிக்க பல வழிகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எதிர்பாராத வகையில் திடீரென ரொமான்டிக் அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில் இருக்கு நண்பர்களே. வியாபாரிகளுக்கு நல்ல நாள். திடீர் பயணத்திற்கு பாசிட்டிவான நல்ல ரிசல்ட் கிடைக்குங்கிறதுனால பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் உங்களுக்கு உங்களோட குறைபாடுகளை ஒதுக்கி, நேரத்தை ஒதுக்கி உங்கள் குறைபாடுகளை நீங்கள் கண்டிப்பாக கண்டறிய வேண்டியது, அது குறித்த விஷயங்களை நீங்கள் அனலைஸ் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அது உங்கள் ஆளுமையில நல்ல சாதகமான மாற்றங்களை கொண்டு வரும். எனவே உங்களுக்கான ஓய்வு நேரத்தை ஒதுக்கி உங்களை சுய மதிப்பீடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணையை பற்றி நீங்கள் பெருமை கொள்ளக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல சம்பவங்கள் நடைபெறுங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளாக இல்லற வாழ்க்கை இன்றைய உங்களுக்கு அமையும். பெருமை மிக்க இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் வயலட் கலர் யூஸ் பண்ணலாங்க. நண்பர்களே, நமது சிம்மம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இப்போவே நமது சிம்மம் டுடே rasi palan சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்தீர்கள் நண்பர்களே. இதனால் உங்களுக்கு பெனிஃபிட், எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 2 இன்னைக்கு யூஸ் பண்ணுங்க. இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லது நண்பர்களே. அலுவலக பணிகளில் சூழ்நிலை தகுந்த மாதிரி அனுசரிச்சு போங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். திறமைக்கு ஏற்ப நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் அலுவலக பணிகள் இருக்கு. அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க.
பூரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தில் வேலையாட்களோட ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான அங்கீகாரம் உங்கள் திறமைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கணவன் மனைவிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை அதிகரிக்குங்க. நீங்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஒரு இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் கண்டிப்பாக அமையும் நண்பர்களே. நல்ல ஒரு புரிதல் ஏற்படும், குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். இன்றைய தினம் வியாபாரத்திலும் நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கும். மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளுங்க. நீங்கள் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல நீங்கள் எங்கே போனாலுமே உங்களுக்கு மதிப்பு மரியாதையோடு இன்னைக்கு செயல்படுவீங்க. எனவே கெத்து காட்டக்கூடிய நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி அதன் மூலமாக நீங்களும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் சந்தோஷப்படக்கூடிய யோகத்தை நீங்கள் ஏற்படுத்தி தர முடியும். வெற்றிகரமான மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.